Pandian store சீரியலில் ராஜியோட அண்ணன் அடியாட்களை செட் பண்ணி கதிரை இப்படி அடித்து போட்டுட்டாப்புல. இந்த விஷயத்தை தெரிஞ்ச நம்ம கோமதி பயங்கரமாக கோபம் வந்து அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணன் வீட்லேயும் தெரியாது இல்லையா? ஸோ இப்படி ராஜியோட அண்ணன் இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் கேள்விப்பட்டு ராஜியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ராஜியோட அண்ணனை திட்ட தான் செய்வாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு போன ராஜி வீட்டுக்கு வந்த உடனே அதிர்ச்சியாக இருக்கும். நம்மளால் கதிர் இப்படி அடி வாங்கியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டது மட்டும் இல்லாமல் போயிட்டு கதிருக்கு ஆறுதல் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஆனால் கதிர் ஏற்கனவே அடி வாங்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கவலையில் இருக்காப்புல. ஸோ இதெல்லாம் யாரால்? ராஜியால் தானே. ராஜி போயிட்டு ஆறுதல் சொல்கிறதுனால கதிருக்கு இன்னும் கோபம் தான் அதிகமாகுது. ஸோ கண்டிப்பாக வந்து திட்ட தானே செய்வார், அதுதான் நடந்திருக்கு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா உன் அண்ணனுக்கு உன் மேலெல்லாம் பாசம் இல்லை, நீ எடுத்துக்கிட்டு ஓடுனியே அந்த நகையும் பணத்து மேலேயும் தான் உன் அண்ணனுக்கு அக்கறை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அதை கேட்டு கேட்டு தான் என்னை அடித்தான் அப்படின்னு கதிர் ராஜி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.